My dear viewers, நான் இப்போ ரெண்டு நாளாக ரெண்டு கதை சொல்கிறது விட்டுட்டேன், ரொம்ப ஹெவி ஒர்க் அதனால. ஓநாய்களின் பசிக்கு நான் தான் இரை அப்படின்ற படத்தில் இது. ஸோ ஒரு இடத்துல வந்துட்டு சடன்லி ட்ரெயின் வந்து கிராசிங் ஆகுது. ஸோ அப்போ வந்துட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, உன்னோட பேச பார்த்தா எனக்கு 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 எதுவும் தோணுது, உன் லைஃப்பில் எதுவும் நடந்திருக்கு என்னன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவள் கண்ணீர் பயங்கரமாக வருது. நம்ம மடியில் படுத்துக்கணுமா அப்படின்னு கேட்குறேன். தாராளமாக படுத்துக்கமா, நீ என் பிள்ளை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு படுத்தோன்னா அவளுக்கு ஒரு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா அவங்க அம்மா நினச்சி அவ்வளோ அழ அழுறா. அந்த கண்ணீர் சொட்டு அவங்க மடியில விழுந்து அது வந்து முத்து அப்படியே தண்ணி தண்ணி அந்த புடவையே நனையுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு அழ அழ ஆரம்பிக்கிறா. அப்போ உங்களுக்கு ஒரு கட்டத்தில் தெரிஞ்சு போச்சு, இந்த பொண்ணு ஏதோ பெரிய ஒரு சோகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல முதுக தட்டி கொடுக்குறாங்க. அந்த தட்டத்தோடு சேர்த்து அவளோட நினைவுகளும் பின்னோக்கி செல்லுது. ஏன்னா ஸ்கூல் போய் உள்ள நுழையிற இல்லையா, கொஞ்சம் பஸ் போய் தானே, அப்போ பசங்கள்லாம் பார்க்குற பார்வையே ஒரு மாதிரி குறுகுறுன்னு இருக்குது. அவளுக்கு அதுவே எனக்கு ஒரு மாதிரி பிடிக்கல, ஏதோ ஒரு மாதிரி தோணுது அவளுக்கு. ஏன்னா ஒரு வயசுக்கு வந்துட்டோம், அந்த ஒரு மினுமினுப்பு ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு முதல்ல பார்த்தது வந்து குழந்தைத்தனமா எல்லாரோட பழகம். இப்போ பழக போகிறது வந்துட்டு எப்படி அவ அப்படியே தான் இருக்கா. பட் அந்த பசங்களோட பார்வையும் அதே மாதிரி டீச்சர் கிளாஸ் வரும்போதும் ஒரு விதமான சிரிப்போடையும் வராங்க. அதுவே அவளுக்கு ஒரு வெக்கமா போயிடுது. ஸோ இந்த மாதிரியே போயிட்டு லஞ்ச் டைம் வருது. லஞ்ச் டைம் வரும்போது அவளோட ஃப்ரெண்ட் சொல்றா, நோட் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு. எதெல்லாம் எதை நோட் பண்ண சொல்றேன், இல்லை இல்லை உன்னோட பசங்களாம் பற்றி உனக்கு எப்படி பார்த்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ அதை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா நான் உனக்கு முன்னாடி பெரிய பொண்ணு ஆயிட்டு எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓ உனக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. எதனால இவங்க அப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த குழந்தைத்தனமான அந்த இதுல இருந்து இன்னும் பழி வெளியே வரவே இல்லை. அப்போ சொல்றா அவ, இதெல்லாம் நடக்கும் எனக்கு நல்லா தெரியும், இதுக்கு மேலே தெரியும் நான் சொல்லியிருந்தேன், அப்போ நான் உனக்கு கொஞ்சம் சொல்றேன் அப்படின்னு சொல்றேன். எப்படின்னா அவங்க அவங்களோட அக்காவுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு, அவங்க பொண்ணோட அக்காவுக்கு, ஃப்ரெண்டோட அக்காவுக்கு. ஸோ மாமாவும் அக்காவும் ரூம்குள்ள இருந்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு யாரும் அங்கே இல்லாதப்போ ஜஸ்ட் கிராஸ் பண்ணிருக்கா, ஜன்னல் வழியா பார்த்துருக்கா. ஃபர்ஸ்ட் டைம் அந்த பொண்ணு பார்க்கும்போது அதுக்கு வந்து இவங்க வந்துட்டு அந்த கட்டி பிடிச்சிட்டு இந்த மாதிரி எப்பவுமே ஒரு கப்பல்ஸ் இருந்தாங்கன்னா அது கல்யாணம் ஆகி புதுசாக இருக்காங்க, நடக்காது இதுதானே, இவனுக்கு அது புதுசு இல்லையா அப்படின்னு அவளுக்கு ஒரு கிடுகிடுன்னு ஒரு விதமான பயம், ஒரு ஒரு நடுக்கம் எல்லாம் வந்து குடுகுடுன்னு ஓடி போயிடுறா. அப்போ வந்துட்டு என்ன இது இப்படி இப்படி அக்கா இப்படி செய்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தோணுது அவ மனசுக்கு. ஸோ அப்போ தோணும் போது யார்ட்டா இதை போய் நம்ம கேட்கறது, எதனால இப்படி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அப்படி இருந்தேன். ஆனால் எனக்கே இன்னொருத்தர் தான் சொன்னாங்க, இதெல்லாம் வாழ்க்கையில நடக்கும், பொண்ணு இருந்தா கல்யாணம் பண்ணிட்டா இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் என்னென்ன செய்வாங்க இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு பொண்ணு கேட்குது. ஆ இதுக்கு மேலே பண்ணுவாங்க, அப்புறம் குழந்தைங்களாம் எப்படி பிறக்குன்றது கூட எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றேன். ஐயோ குழந்தை பிறக்கும் எப்படி பிறக்கும் அப்படின்னு சொல்றேன். அதையும் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றேன். எப்ப சொல்லுவேன் அப்படின்னு கேட்கறேன். ஏன்னா அவளுக்கு தோணி ஆர்வம் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஒரு குழந்தையா இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து அந்த குழந்தைத்தனமான இதுலயே போயிட்டு இருப்போம். சில விஷயங்கள் வந்து ஆர்வத்தோடு கேட்கும்போது அதுக்குள்ளே டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். இதுதான் லைஃப். அந்த குழந்தைத்தனமா இருக்கக்கூடிய இந்த குழந்தைய, இந்த பெண்ணை அந்த பொண்ணு எப்படி டைவர்ட் பண்றா அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ நிறைய டைம் எடுத்துக்கிறதுனால என்னோட வீடியோ வந்து நிறைய பேர் ஜஸ்ட் ஜஸ்ட் லைக் that மாதிரி பார்க்குறீங்க. ஆனால் இது லைஃப்க்கு தேவையான ஒன்றுன்றதுனால இன்னும் சொல்லிட்டு வர போறேன். ஸோ இன்னும் வரக்கூடிய இந்த நிகழ்வுகள், அவளுக்கு நடந்த நடந்த பெரிய பெரிய லைஃப்ல என்னென்ன வந்து பண்ணனா, அப்போ அந்த அந்த பொண்ணால இந்த பொண்ணோட லைஃப் என்ன ஆச்சுங்கிறத நான் இன்னொரு எபிசோட்ல சொல்றேன். ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.